தமிழகத்தில் தோல்வி பயத்தினால் பாஜக மத்திய அமைச்சர் எல்.முருகன் தேர்தல் களத்தை விட்டு ஓடிவிட்டாரா? நீலகிரி தொகுதியில் ஆராசாவை எதிர்த்து போட்டியிட எல்.முருகன் அஞ்சியது ஏன்? கொங்குவில் எங்கள் பங்கு அதிகம் என்று முழங்கிய பாஜக தலைவர் அண்ணாமலையின் பேச்சு பேச்சாகத்தான் இருக்கிறதா? தேர்தல் களம் என்பது அப்படி இல்லை என்பதை பாஜக தலைமை ஒத்துக்கொண்டிருக்கிறதா? எல்.முருகனை போன்று காங்கிரஸ் தலைவியாக இருந்த சோனியா காந்தியும் போட்டியிட பயந்து விட்டாரா? பாஜகவின் இந்த முடிவுக்கு காரணம் ஒட்டுமொத்த தமிழகத்தின் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் திமுக தான் வெற்றி பெறும் என்று இந்தியா டுடேவின் கருத்து கணிப்பு தான் காரணமா? ஆராசாவை பாராளுமன்றத்துக்குள்ளேயே விடவே கூடாது என்று கங்கணம் கட்டி கொண்டிருந்த டெல்லி தலைமைக்கு இடியாய் விழுந்திருக்கிறது. அந்த ஆராசாவை பார்த்து பயந்து நடுங்கி பதுங்கி இருக்கிறார் மத்திய பாஜக அமைச்சர் எல்.முருகன். இது குறித்து இன்று விரிவாக பார்க்கலாம், வாருங்கள். நாடு முழுவதும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான பணிகள் மும்முரமாக நடந்து கொண்டிருந்த நிலையில் தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தலின் கருத்து கணிப்புகள் எல்லாம் திமுகவுக்கு சாதகமாக வந்த நிலையில் திமுகவுக்கு மாற்று நாங்கள் தான் என்று கூறிக்கொண்டிருந்த பாஜக தனது தோல்வியை ஒப்புக்கொண்டு விட்டது என்றதன் அடையாளமாக நீலகிரியில் போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட பாஜக அமைச்சர் எல்.முருகன் ஆராசாவை எதிர்க்க பயந்து பதுங்கி மாநிலங்களவை உறுப்பினராக மீண்டும் மத்திய பிரதேசத்திலிருந்து போட்டியிடுகிறார் என்ற அறிவிப்பு இன்று வெளியாகி இருக்கிறது. இந்த அறிவிப்பு வெளியாக காரணம் என்ன? நீலகிரியில் ஆராசாவை தோற்கடித்தே ஆக வேண்டும், திமுக எம்பி என்ற முறையில் மட்டுமல்ல பாராளுமன்றத்தில் மூத்த எம்பி என்ற முறையில் மோடி அரசாங்கத்தையும் மத்திய பாஜக அரசையும் ஒவ்வொரு விஷயமாக தோலுரித்து காட்டுவதில் திறம்பட ஜெயித்து கொண்டே வந்திருக்கிறார் ஆ.ராசா. ஆராசாவை எப்படியானும் அழுத்திவிட வேண்டும், அவரை அரசியல் களத்தை விட்டு விரட்டிவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு வேலை செய்த பாஜக அரசு தொடர்ந்து தோல்வியை தந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த முறை பாராளுமன்றத்துக்குள் ஆ.ராசா காலே வைக்கக்கூடாது என்ற முடிவில் தமிழகத்தில் திமுகவுக்கு மாற்று நாங்கள் தான் என்று அண்ணாமலை கூறியிருப்பதை போன்று தமிழகத்தில் பலமான போட்டியை உருவாக்கி விடுவோம் என்று கடந்த காலங்களில் டெல்லி தலைமையிடம் தமிழக பாஜக உறுதியளித்திருந்தது. அந்த வகையில் நீலகிரி தொகுதியில் பாஜகவின் சார்பில் எல்.முருகன் உறுதியாக போட்டியிடுவார் என்றும் அதற்கான தேர்தல் பணிகளையும் எல்.முருகன் கடந்த ஆறு மாத காலமாக அங்கு திட்டமிட்டு செய்து வந்திருந்தார். ஆராசாவும் திமுகவின் சார்பில் தேர்தல் பணிகளில் இறங்கியிருந்தார். இந்த போட்டி என்பது கடும் போட்டியாக இருக்கும் என்று தமிழக வாக்காளர்களும் தமிழக மக்களும் கணித்திருந்த நிலையில் கடுமையான போட்டி என்பது ஆராசாவுக்கு அல்ல, டெபாசிட் வாங்குவதே பெரியது என்ற தமிழகத்தில் ஒரு மானக்கேடான நிலை இந்திய அமைச்சர் பாஜக அமைச்சருக்கு ஏற்படுத்திவிடக் கூடாது என்ற கருத்து கணிப்புகள் தான் பாஜகவுக்கு கிடைத்திருக்கிறது. இந்த கருத்து கணிப்புகள் கடந்த வாரம் இந்தியா டுடே மற்றும் மற்றொரு நிறுவனம் வெளியிட்ட கருத்து கணிப்புகளின் அடிப்படையில் எடுக்கப்பட்டதோ என்ற முடிவும் இருக்கிறது. மத்தியில் பாஜக ஆட்சிதான் என்பது உறுதி செய்திருக்கிறார்கள். அதே கருத்து கணிப்பு நிறுவனம் தமிழகத்தில் மீண்டும் திமுக தான் ஒட்டுமொத்த சீட்டையும் அள்ளப்போகிறது என்பதை அறிவித்திருக்கிறார்கள். இந்நிலையில் ஆராசாவும் நீலகிரி தொகுதியில் ஜெயிப்பது என்பது உறுதி. எல்.முருகன் மற்றும் இந்த இந்துத்துவ அமைப்புகள் எல்லாம் பாஜகவினர் என்னதான் தேர்தல் பிரச்சாரம் செய்தாலுமே கூட ஆராசாவின் வெற்றி என்பது தொட்டு கூட பார்க்க முடியாத இடத்தில் இருக்கிறது. எல்.முருகனும் மற்ற பாஜகவினரும் தேர்தல் களத்தில் ஏதேனும் சித்து விளையாட்டுகள் செய்து வந்து இருந்தால் ஆராசாவின் வெற்றி விகிதம் தான் அதிகமாகும். அதாவது கடந்த தேர்தலில் ஆராசாவை எதிர்த்து போட்டியிட்டவர் வாங்கிய வாக்குகளை விட எல்.முருகன் மிக குறைவாகத்தான் வாங்குவார் என்ற கருத்து கணிப்புகள் தான் பாஜகவின் தலைமைக்கு கிடைத்துள்ளதாகவும், அதைத் தொடர்ந்துதான் மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு நபர், அதுவும் பவர்ஃபுல் அமைச்சராகவும் மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய எல்.முருகன் தேர்தலில் போட்டியிட்டு தோல்வி அடைந்தால் இது பாஜக அரசுக்கான தோல்வியாகவும் முடிந்துவிடும். ஏனென்றால் கடந்த காலங்களிலும் சட்டமன்ற தேர்தலில் தாராபுரத்தில் இதே எல்.முருகன் கடந்த சட்டமன்ற தேர்தலிலும் தமிழகத்தில் தாராபுரம் தொகுதியில் போட்டியிட்டு திமுகவின் பெண் வேட்பாளரிடம் தோற்ற வரலாறும் தமிழகத்தில் இருக்கிறது. எல்.முருகனுக்கான தேர்தல் களம் என்பது தமிழகத்தில் அவர் சுலபமாக இருக்காது. அவர் எப்பொழுதும் போல் புறவழியில் தான் மாநிலங்களவை உறுப்பினராகி அமைச்சராக இருக்க முடியும் என்ற நிலையை பாஜக உணர்ந்திருக்கிறது. இது தமிழகத்தில் திமுகவுக்கு மாற்று நாங்கள் தான் என்று கூறிக்கொண்டிருக்கக்கூடிய பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு ஏற்பட்ட நாடாளுமன்ற தேர்தலுக்கான முதல் சறுக்கல் என்றே பார்க்கப்படுகிறது. இந்த தமிழக நிலவரம் டெல்லியிடையே இப்பொழுது பேசுபொருளாக மாறி இருக்கிறது. அதன் விளைவுகள் தான் ஒவ்வொன்றாக வெளியே வந்த வண்ணம் இருக்கிறது. என்னதான் பாஜக போட்டியிட்டாலும் மூன்றாம் நிலையில்தான் இருக்கும் என்ற தகவல்களும் வந்த வண்ணம் இருக்கிறது. கொங்குவில் எங்கள் பங்கு அதிகமாக இருக்கும் என்று பாஜக கூறியிருந்தாலுமே கூட அதே கொங்குவிலும் கடந்த காலத்தை போன்றுதான் இன்னமும் பாஜக இருக்கிறது. அனைத்து ஊடகங்களிலும் தலைப்புச் செய்திகளில் தான் பாஜக இருக்கிறதே ஒழிய மக்களிடையே வாக்கு வங்கியை மாற்றி கட்டமைக்கும் வேளையில் பாஜக இன்னும் முழுமையாக முடிக்கவில்லை. மக்கள் பாஜகவின் மேல் முழு நம்பிக்கையை வைக்க தயாராக இல்லை என்ற கருத்துக்கள் வந்த வண்ணம் இருக்கிறது. தமிழகத்தில் மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு நபர் இது போன்று ஒரு தொகுதியில் முடக்கி அவரது பிரச்சார நேரத்தை சுருக்கிக் கொள்ள வேண்டுமா? அதுவும் தலித் அமைச்சர், இவரை வைத்து தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள வைத்து ஒட்டுமொத்தமாக பாஜகவின் வாக்கு வங்கியை உயர்த்தும் வேலையை இனி செய்ய வேண்டும் என்று பாஜக தலைமை இந்த விபரீத பரீட்சையில் இறங்க தயாரில்லாமல் அவரை முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்ள இப்பொழுது பிரச்சார களத்திற்கு எல்.முருகனை அனுப்ப தயாராகி இருக்கிறது. அதே நேரத்தில் நீலகிரி தொகுதியில் பாஜக போட்டியிடுவது உறுதியாக இருக்கும் என்று தெரிகிறது. அந்த வகையில் அதே எல்.முருகனை சார்ந்த சமுதாயத்தை சேர்ந்த வி பி துரைசாமி திமுகவிலிருந்து பாஜகவுக்கு மாறி வந்து மாநில துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய வி பி துரைசாமி அவர்கள் ஆ.ராசாவை எதிர்த்து களம் காண இருக்கிறார் என்ற தகவலும் கசிந்த வண்ணம் இருக்கிறது. நாடு முழுவதும் பதிமூன்று மாநிலங்களில் மாநிலங்களவை உறுப்பினர் ஐம்பதுக்கும் மேற்பட்டோரின் பதவி காலம் வரும் மாதத்தில் முடிய இருக்கிறது. அதற்கான தேர்தல் அறிவிப்புகள் தான் இன்று வெளியாகி இருக்கிறது. இருபத்தி ஏழாம் தேதி தேர்தல் நடைபெறும் என்று. அதில் குறிப்பாக எல்.முருகனை போன்று மற்றும் ஒரு சில மத்திய அமைச்சர்களும் தோற்றுவிடக் கூடாது, இவர்களெல்லாம் தோற்றால் பாஜக அமைச்சர்களை தோற்றுவிட்டார்கள் என்று எதிர்கட்சிகளும் ஊடகங்களும் பேசிவிடும் என்றதனால் ஒரு சில அமைச்சர்களை எல்லாம் பாதுகாக்கும் நடவடிக்கையில் பாஜக தலைமை இன்று வேட்பாளராக்கி சுலபமாக அவர்களை பாராளுமன்றத்துக்கு கூட்டிச் செல்லும் வேலையை இன்று அறிவித்திருக்கிறது. இதே நிலையைதான் காங்கிரசும் அறிவித்திருக்கிறது. தொடர்ந்து ரேபரேலி தொகுதியில் போட்டியிட்டு வந்த காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி அவர்கள் இப்பொழுது ராஜஸ்தானிலிருந்து மேலவைக்கு போட்டியிட்டு தேர்வாக உள்ளார் என்ற அறிவிப்பும் வெளியாகி இருக்கிறது. அந்த ரேபரேலி தொகுதியில் இந்த முறை பிரியங்கா காந்தி போட்டியிடுவார் என்ற தகவலும் கசிந்த வண்ணம் இருக்கிறது. ஏனென்றால் ராமர் கோயில் திறப்பு அதை ஒட்டிய தொகுதியில் ரேபரேலி வருகிறது. அந்த தொகுதியில் சோனியா காந்தி போட்டியிட்டு தோல்வியுற்றால் மிகப்பெரிய அவமானமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சோனியா காந்தி அவர்களின் வயது மூப்பின் அடிப்படையிலும் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாகவும் ஒரு தகவல் வந்த வண்ணம் இருக்கிறது. என்னதான் இருந்தாலும் அகில இந்திய தலைவராக இருந்த ஒரு தலைவர் மேலவைக்கு இந்த முறையில் தேர்வாகி போவது என்பது காங்கிரசும் பின்வாங்கி இருக்கிறது என்ற தகவல் தான். இந்த தேர்தல் கருத்து கணிப்புகளின் முடிவின் அடிப்படையில் தான் பாஜகவும் காங்கிரசும் இந்த முடிவுகளை எடுத்திருக்கிறது என்பது தெள்ள தெளிவாகி இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இந்தியா டுடேவின் கருத்து கணிப்புப்படி வரும் நாடாளுமன்ற தேர்தலிலும் முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது தொகுதிகளும் திமுக தான் வெற்றி பெறும் என்ற நிலை பாஜகவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறதா? தோல்வியின் பயத்தால் தான் பயந்து ஓடி இருக்கிறாரா எல்.முருகன், அல்லது வேறு ஏதேனும் காரணங்கள் இருக்கிறதா என்பதையெல்லாம் வரும் காலங்களில் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதுவரை காத்திருப்போம், பாருங்கள்.